எல்லா வினைக்கும் எதிர்வினை இருக்கும். இந்த Bigg Boss season nine Tamil, நான் Jackie Sekar, Jackie டிவிக்காக. இன்னைக்கு நாற்பது நாள் ஆயிடுச்சு பிக் பாஸ், ரைட்? இந்த நிகழ்ச்சி நம்ம பண்ணுறதுனுடைய நோக்கமே என்னென்னா, இதில் வந்து நம்ம வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் அனாலிசிஸாக இதனால் இது நடந்திருக்குமோ, இதனால் இது நடந்திருக்குமோ அப்படின்னு நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்து இருக்கும். அதில் அந்த விஷயங்களை வந்து மேம்போக்காக ஒரு வார்த்தை சொல்லிட்டா அதுக்கு எதுக்கு இவ்வளோ கோவம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும்ல. ஆனால் ஒரு வார்த்தை தான் வந்து நம்மளை வந்து போட்டு தாக்கும், புரட்டி போடும், நிறைய விஷயங்களை அது வந்து காயப்படுத்தும். ஆனால் போகிற போக்கில் அந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி நாம் அதிகமாக நம்பிக்கை வைத்த மனிதர்கள் நம்மளை காயப்படுத்துவாங்க. ஆர் சமூகம் காயப்படுத்தும், இல்லை சூழல் காயப்படுத்தும், ஏதோ ஒன்று நடக்கும். அதுதான் எல்லாவற்றிற்குமே வந்து அடிப்படை காரணமாக இருக்கும். ஒரு பிரச்சனை வர்றதுக்கும் சரி, மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கும் சரி, காரணமே அதுவாக தான் இருக்கும். ரைட். இன்றைக்கி அரோரா மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து பாரு வச்சாங்க. அதாவது கனி மாதிரியான ஆள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பெருசாக எதுக்கு வம்புன்னு இருக்கிறவங்க சொல்கிறாங்க, நீ உனக்கு வந்து ஃபில்த்தி லாங் ஃபில்த்தி தாட் அப்படின்றாங்க. அதாவது உன்னுடைய எண்ணமே வந்து தப்பானது, அசிங்கமானது, அந்த மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க, கனி சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது யோசிச்சு பாருங்கள், கனி மாதிரியான ஒரு ஆளே வந்து பாரு வந்து எதிர்க்கிறதும், பாரு வைக்கிற அக்யூசேஷன் வந்து ரொம்ப தப்புன்றதும், ஒரு வீடே வந்து பாரு எதிர்க்கிறதும், பாரு வந்து பதட்டப்பட்டு பொதுவாக வீட்டு உள்ளாரே கத்துற பாரு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வெளியில் போய் கார்டன் ஏரியாவில் போய் உக்காடுறாங்கன்னா அப்போ பாரு என்ன மாதிரியான ஒரு அக்யூசேஷன் வந்து அரோரா மேலே வச்சுருப்பாங்கன்றதான் நம்ம இங்கே பார்க்கக்கூடிய விஷயம். புரியுதுங்களா நான் சொல்ல வர்றது? ஏன்னா எல்லாத்தையுமே நின்று சண்டை செய்கிற ஆள் பாரு. அவங்க ஒரு கட்டத்தில் எனக்கு யாருமே நான் ஒரு பிரச்சனையை பண்ணும்போது நீங்கள் நிற்கவே இல்லை, எனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது நிற்கலைன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகர்றாங்க. திவாகர் வந்து பதறாருன்னா அப்போ பாரு அரோரா மீது வைத்த குற்றச்சாட்டு அப்படியானது. அவங்க எதேச்சையாக ஒரு விஷயத்தை வந்து செஞ்சதை நீங்கள் வந்து அதை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணது மட்டும் இல்லை, அது நியாயம்னு சொல்லி கூட வந்து திவாகர் மாதிரி ஒரு அழகைன்னே வச்சுக்கலாம், அவரை வச்சுக்கிட்டு பாருங்கள் இவரும் தான் அந்த தாட்டு தான் வந்ததுன்ற மாதிரி சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். உண்மையிலே நீங்கள் அவங்கள வேற ஏதாவது, இப்போ துஷாரும் அரோராவும் இருக்கும்போது அவங்க இப்படி ஒரு வார்த்தை பேசுனாங்க, இது என்ன இங்கே பேசுகிற விஷயமா அப்படின்னு நீங்கள் கூட நீங்கள் கேட்கலாம். ஏன்னா நீங்கள் பார்த்துருக்கீங்க, நீங்கள் கேட்டிருக்கீங்க, அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, நீங்கள் சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் ஒரு பொண்ணு தன்னுடைய குழுவில் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அங்கே போய் செஞ்சதை நீங்கள் திடீர்னு பார்த்துட்டு அதை வந்து தப்பான ஆபாச குறியீடுன்னு நீங்கள் வந்து ப்ரொபகண்டா பண்ணுறதும் ப்ரமோட் பண்ணுறதும் தப்பு. அப்போ தப்புன்னு தெரிஞ்சிருச்சு, சாரி கேட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதையும் கேட்கல. பட் அவங்க மேலே இப்படி ஒரு கோபம் வர்றதற்கு என்ன காரணம்? யார் மேலே? அரோரா மேலே பாருவுக்கு இப்படி ஒரு கோபம் வர்றதுக்கு, இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு என்ன காரணம்? இதனுடைய அடிப்படை எங்கேருந்து வரும்? இந்த விஷயம் எதனால் நடந்திருக்கும்? ஓகே, நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா துஷார் இருந்தவரையிலையும் அரோராவுக்கும் இவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. கமருதீன் பாரு பக்கம் இருந்தார். ஆனாலும் கமருதீனுக்கு அரோரா மீது வந்து ஒரு ஒரு இது அந்த இடத்த வந்து துஷார் நிரப்பினதுலேருந்து துஷாரை வந்து கமருதீன் போட்டு அடி அடின்னு அடிப்பார். ஒரு கட்டத்தில் துஷார் வந்து அந்த இடத்த விட்டு போயிட்டார். இப்போ தனியாக இருக்காங்க அரோரா. அப்படி இருக்கும் பொழுது பாரு கூடவே இருந்த கமருதீன் பாருவால் பிரச்சனையாகி போகவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் முழுகவும் முடியாமல் இருந்த கமருதீன் அரோரா பக்கம் சாய ஆரம்பிக்கிறார். ஸோ அரோரா பக்கம் சாய ஆரம்பிக்கும் போதே என்ன ஆகுதுன்னா, அதுவும் துஷார் போனதுமே என்ன பண்ணுறாங்க, அரோரா அரோரா வந்து கமருதீனும் அரோராவும் பேசுறது பாருவுக்கு பிடிக்கல. அது மட்டும் கிடையாது, பாருவும் கமருதீன் தனியாக இருக்கும்பொழுது அரோரா வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்றதையும் இவங்க சொன்னாங்க. யார்? திவ்யா கிட்ட கூட போய் சொன்னாங்க, எனக்கு வந்து ஒரு மாதிரி பொசசிவாக இருக்குது, இந்த எப்போ பார்த்தாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போது அவ அப்பப்போ வந்து பூந்துடுறா. கமருதீனுக்கும் அரோராவுக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குன்னு தெரியும், பட் எனக்கும் கமருதீனும் ஒரு இது இருக்குல்ல, அந்த ஒரு இது இருக்கும்போது கூட வந்து ஏன் அவ வந்து அதுவாக வந்து நிற்கிறா அப்படின்ற மாதிரி இவங்க திவ்யா கிட்ட சொல்லுவாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, திவ்யா நீங்கள் இது வந்து உட்காந்து பேசக்கூடிய ஒரு விஷயம், ஓகே, சப்போஸ் அப்படி இது வந்து ஒர்க் அவுட் ஆகலைன்னா நீங்கள் தூக்கி போட்டுட்டு வந்துருங்க, நம்ம என்ன வேலைக்கு வந்திருக்கோம், கேம் விளையாட வந்திருக்கோம், அந்த விஷயத்தை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும், இதில் வேறு வழியே கிடையாது அப்படின்றதையும் போகிற போக்கில் வந்து திவ்யா வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. ரைட்? இப்போ இவ்வளோ சொல்லி இவங்க போய் பாரு போய் அரோராவை அவங்க பெட்ரூமில் இருக்கும்போது போவாங்க. அவங்க அழுதுட்டு இருப்பாங்க, I am lonely, அதெல்லாம் வந்து துஷார் போன இதில் பண்ணிட்டு இருப்பாங்க, ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ பாரு போய் சொல்லுவாங்க, நானும் கமருதீனும் இருக்கும்போது இந்த மாதிரி நீ அப்பப்போ வர்றதும் நீ வந்து பேசுகிறதும் எனக்கு வந்து கடுப்பாக இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு அரோரா சொல்லுவாங்க, எனக்கு புரியுது, ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணுறல்ல, அந்த பவுண்ட்ரியை செட் பண்ணுறது மட்டும் இல்லை, அதை உடனே எல்லார் எதிர்க்கையும் சொல்கிற, அதை என்கிட்ட வந்து சொல்லியிருக்கலாம். இப்போ இன்றைக்கி கூட வந்து எனக்கு தப்பாக புரிஞ்சுது அப்படின்றத அந்த கன்ஃபர்மேஷனை என்கிட்ட வந்து கன்ஃபரன்ட் பண்ணியிருக்கலாம்ல, நீயா வந்து அங்கே போய் நீ பேசிகிட்டு இருக்க, அது எவ்வளோ பெரிய தப்பு, அது உனக்கு புரியுதா? நீ ஒரு விஷயம் ஒன்று புரிஞ்சு அது தப்பாக இருக்குன்னு என்கிட்ட நீ சொல்லும்போது நான் அதை மறுத்தா கூட நீ போய் சொல்லலாம். நீ முதல்ல என்கிட்ட டிஸ்கஸே பண்ணாமல் அந்த விஷயத்தை போய் சொன்னால் நான் என்ன பண்ணுறது அப்படின்றத அரோரா சொல்லுவாங்க. அன்னைக்கு அரோரா சொல்லுவாங்க, நீ வந்து என்னுடைய வீக்னஸ், அதாவது நான் வந்து ஒரு பாயிண்டில் இருக்கிற விஷயத்த இந்த வாரம் ஃபுல்லாக என்னை சொல்லி சொல்லி காயப்படுத்துவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்வாங்க. அவங்களும் அதை ஒத்துக்குவாங்க. ஆக்சுவலி பாரும் ஆமாம் நான் அப்படி தான், அப்படிப்பட்ட ஆள் தான் அப்படின்ற மாதிரி அந்த பாயிண்ட் எடுத்து வச்சுட்டு அதையே அடிக்கிறது தான் அவங்களுடைய ஸ்டைல் அப்படின்னு அந்த இது ஒரு. இப்போ யோசிச்சு பாருங்க, இப்போ அந்த நெய் மேட்டருக்கு அப்புறம் அரோரா, அதாவது கம்ருதீன் நெய் மேட்டருக்கு அப்புறம் கம்ருதீன் வந்து அரோரா பக்கத்தில் உட்காந்துருக்கும் போதே பாய் சொன்னார், குட் பை அப்படின்னாரு. ஒரு பெண்ணை பொறுத்தவரை, ஒரு ஆணை பொறுத்தவரை, யாராக இருக்கட்டும், ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு நிராகரிப்பு இருக்குல்ல, அது பெரிய காயத்தை உண்டு பண்ணும். எளிமையாக அதை வந்து கடந்து போக தோணும். என்னை எப்படி நீ சொல்லலாம் அப்படின்றது. அவர் என்னன்னா அரோராக்கு வந்தாச்சு, அரோரா பக்கம் இப்போ துஷார் மாதிரி ஆள் கிடையாது, இப்போ நம்மளை விட்டு அரோராவுக்கும் வேலை கிடையாது. அதே மாதிரி பாருக்கிட்ட இருந்து நம்ம வந்து பத்து ஓட்டுக்கிட்ட வாங்கணும், அது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கு. இன்றைக்கி கூட வந்து ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவார், பாருக்காக நான் நிறைய இடத்துல நின்று இருக்கேன், ஆனால் இந்த மாதிரி சொல்லியிருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஃபேஸ் அது விடுங்க. பட் பாரு இப்போ வந்து எந்த இடத்துல கெத்தாக போய் நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கும்போது, நானும் கம்ருதனும் இருக்கும்போது அரோரா நீ வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது எனக்கு பிடிக்கலன்னு சொன்ன ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளில் என்ன ஒரு சம்பவத்தில் அந்த பொண்ணு அப்படியே நகர்த்தி வச்சுட்டு அந்த பொண்ணு பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? பாருக்கு எப்படி இருக்கும்? அதுவும் இல்லாத அந்த பொசிஷன் வந்து எப்படி உட்காந்துருந்தாங்கன்னு நான் பார்த்தேன். கமருதீன் உட்காந்துருவார், பக்கத்தில் இவங்க வந்து ட்ரௌசர் போட்டுட்டு சபலங்கொழி போட்டுக்கிட்டு அவங்க தொட அவர் தொடையில கை வச்சு ரொம்ப சி நான் இதை வந்து ஏன் அதை நான் இதை வந்து என்னென்னா இது கேஷுவல், எஸ் that's ஆமாம் அது ரொம்ப கேஷுவல் தான், அதில் மாற்றமே கிடையாது. நான் ஏன் சொல்ல வரேன்னா இப்போ பாருடைய பாயிண்ட்ல யோசிச்சு பாருங்க. பாரு வந்து பார்க்கும்போது அவங்க அப்படி தான் உட்காந்துருப்பாங்க. அவர் வந்து இந்த நெய் விஷயத்தை சொல்லி குட் பை சொல்லுவார், இல்லை நாளைக்கு பேசிக்கலாம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதை ஒரு தனி வீடியோவாக போடுறோம், ஒரு நெய்க்காக வந்து போனது. அப்படி வந்து ஒரு சம்பவம் அது. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. எனக்காகவே திவாகர் நிற்கிறப்ப கமருதீன் இருக்காரு, நான் வந்து இப்படி ஒரு கேம் விளையாடிட்டு இருக்கேன். ஒரு கட்டத்தில் வந்து இந்த திவாகர் வந்து நீ கேம் விளையா, ஆமாம் நான் கேம் தான் விளாட்றேன், நீ விளாடு, உன்னை யார் வேணான்னு சொல்லுங்கன்னு அரசு ராஜா டாஸ்க்லையும் சொன்னாங்க அவங்க. அப்படி இருக்கும்பொழுது இது எல்லாத்துக்கும் திடீர்னு கமருதீன் மாறி நம்மளை பாய் சொல்கிற அளவுக்கு, அதுவும் சாதாரண ஒரு நெய் மேட்ருக்கு நம்மளை பண்ணுறான்னா என்ன அர்த்தம்? அப்போ அரோரா தான் அது காரணம். அரோரா கொடுக்குற அந்த பவர், அந்த நம்பிக்கை, அதை உடைக்கணும்னா அரோராவை அழ வைக்கணும். அரோரா அழ வைக்கணும்னா அவங்க மேலே ஒரு ஒரு குற்றச்சாட்டு வைக்கணும். அந்த குற்றச்சாட்டு என்னன்னா வச்சாங்க, அது எல்லாருமே வைக்கிறது தான். எல்லாருமே அந்த வீட்டில் வந்து காத்துட்டு இருப்பாங்க, ஒரு பாயிண்ட் ஒரு ஒரு பிரச்சனை நடக்கணும், அதில் அவங்களுடைய இது என்னன்றது காத்திருந்தா அடிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி கனி வந்து இவங்களை அடிச்சதும் அப்படி தான். ஏன்னா நீங்கள் ஒரு கருத்தையோ இல்லை ஒருத்தவங்களை அடிக்கும்போது அதில் நியாயமான ஒரு விஷயம் இருந்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அநியாயமாக ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்கள் வந்து குரல் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே அது ஆமாங்க அநியாயம்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் மாட்டிக்குவீங்க. அதுதான் வந்து பாரு மாட்டிக்கிட்டாங்க. ஆனால் பாரு ஏன் வந்து அரோராவை ப அரோரா மேலே வந்து அந்த குற்றச்சாட்டும் அவங்கள வந்து இந்த அளவுக்கு வந்து ஈர்த்துன்னு போனது என்னென்னா, அவங்க மேலே இப்படியான ஒரு தாட், அதாவது ஆபாச குற்றச்சாட்டு, ஆபாச குறியீடு செஞ்சாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு. நீங்கள் சாதாரணமாக எனக்கு சாப்பாடு போடல, எனக்கு நெய்யை எடுத்து ஊற்றிட்டாங்க, அதை செஞ்சாங்க இதை செஞ்சாங்கன்னும் போது அது பிரச்சனை கிடையாது. இது வந்து ஒரு கேரக்டர் அசாசினேஷன். ஸோ அதை வந்து சாவடிக்கிற ஒரு கேரக்டரையே நீங்கள் வந்து கொல்றதுக்கு சமம். அது அந்த கேரக்டரே அவங்க அந்த இவ்வளோ நாள் கட்டி காத்த விஷயத்தையே காலி பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம், அது செய்யாத ஒரு விஷயத்தை.
ஓகேவா? அதுதான் வந்து இதுக்கான மூல காரணம். ஸோ கமருதீன் குட்ட நீ சேர்ந்துக்கிட்டு என்னை வந்து கமருதீன் வந்து பாய் பாய் சொல்கிறான், என்னை வந்து நிராகரிக்கிறான், அதுக்கு முதற் காரணமான நீ ஒன்றை அரோராவை நான் எப்படியாவது அடிக்கிறேன்னு சொல்லி தான் அந்த ஆபாச குறின்னு ஒரு விஷயத்தை இட்டு வந்தாங்க. ரெண்டாவது, அவங்க வந்து திவாகர் வந்து இந்த மாதிரி தீண்டு தகவான்னு சொல்லும் போதும் பிரச்சனை பண்ணாங்க. நம்ம பக்கமே இருந்துக்கிட்டு நம்ம ஆளுங்களே வந்து போட்டு கொடுக்குறாங்கன்ற மாதிரியான ஒரு கோபமும் அவங்களுக்கு இருந்தது. அதெல்லாம் சேர்ந்து தான் அவங்க மேலே அந்த குற்றச்சாட்டு வந்து அதில் வந்து பாரு மொக்க தான் வாங்கினாங்க. பாரு வந்து உண்மையிலே பயந்து போய் தனியாக உட்காந்துட்டாங்க. இதெல்லாம் வந்து Vijay Sethupathi எந்த மாதிரியான கேள்விகளை முன்வைக்க போறாருன்னு நமக்கு தெரியல. இனிமே உங்கள் கருத்துக்கள் எதாக இருந்தாலும் அதை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. இன்னும் வேறொரு எபிசோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Jackie Sekar. நன்றி, வணக்கம்.